அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அமேசிங்கான டிப்போடு தான் இன்றைக்கி உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். அதாவது என்னென்னா, இந்த சீலிங் ஃபேனில் எப்போ பாரு தூசு அடைஞ்சிட்டே இருக்குது, அதனால் காற்று கம்மியாக வருது அப்படின்ற கவலையே வேணாம். இந்த டிப்பு ஒரு வாட்டி செஞ்சால் போதும், அதோட ஃபேனில் தூசு அடையவே அடையாது. அதுக்கு இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி ஒரு வாட்டர் can எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் கேனில் நடுவில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு ஒரு வேஸ்ட்டு பழைய பேண்ட்டு கொஞ்சம் லப்பர் கிளாத் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா தூசை பிடிக்கும் அப்போ தான். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் சுற்றி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பின் போட்டுருங்க. பின்னு நல்லா போட்ட பிறகு அந்த முனையை என்ன பண்ணணும், இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் லைட்டாக வளைச்சிக்கணும். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட்டு இந்த மாப் ஸ்டிக்கு, அப்படி இல்லைன்னா அந்த ஒற்றை கொம்பு, அதோட பேக் சைடு எதனா ஒன்று எடுத்து நல்லா நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த ஃபேன் எவ்வளோ தூசியாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இந்த டிப்பு மேலே அப்படியே அது வளைவாக இருக்கிறதுனால நம்ம மேலே அப்படியே தொடச்சிடலாம். நம்ம ரெண்டு இதுக்கும் கேப்பு இருக்கிறதுனால நம்ம வாட்டர் can நடுவில் ஓட்டை போட்டதுனால நம்ம என்ன பண்ணலாம், குறுக்கில் விட்டோம் நல்லா க்ளீன் பண்ணுறதுனால எல்லா தூசுமே வந்துடும். பாருங்களேன், நீங்களே பாருங்கள், நீங்களே எல்லா தூசுமே சும்மா சூப்பராக வந்துடுது. பாருங்களேன், நீங்களே அந்த துணியை எவ்வளோ தூசு வந்திருக்கு, ஃபேனை பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த அழுக்கு அப்படியே அந்த ஒயிட் கலர் ஃபேனுன்றதுனால ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த அழுக்கை எப்படி நம்ம எடுக்கிறதுனா, அதுக்கு கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, கொஞ்சம் லெமனு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்போவுமே துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு, துணி பவுட்ரு மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா அப்படியே ஒரு மாதிரி பொங்கி வரும். அதை ஒரு ஜக்கில் போட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டா கொஞ்சம் நம்ம கிழிச்ச துணியில் வேஸ்ட்டு துணி இருக்கும்ல, அதை நல்லா வெட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு சொட்டு கூட ஈரம் இல்லாத புழிஞ்சிக்கிட்டு அந்த இடத்துல நீங்கள் வச்சாலே போதும், அந்த அழுக்கு அப்படியே தானாக ஓடி வந்துடும். சும்மா சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இது கரண்ட்டுன்றதுனால லைட்டாக ஈரம் அங்கங்கே எதனா இருந்தால் ஷாக் இன்னும் வருமோன்னு பயம் இருக்கிறவங்க ஒரு காஞ்ச துணி எடுத்து மறுபடியும் என்ன பண்ணுங்கள், தொடச்சி விட்ருங்க. தொடச்ச பிறகு பாருங்கள் எவ்வளோ சும்மா பளிச்சுன்னு இருக்குது. இதே பளிச்ச எப்போவுமே இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, எல்லா கார்னர்லேயும் டேப்பை சுற்றி விட்டுருங்க. நீங்கள் டேப்பை சுற்றி விடும் போது அந்த டேப்பு மேலே தான் தூசு படும். நம்ம லைட்டாக தொடப்பத்தை வச்சு இது பண்ணால் கூட என்ன ஆகும், அந்த தூசு கீழே கொட்டிடும், ஃபேனில் ஒட்டாது. ஸோ நம்ம எல்லா கார்னர்லேயும் என்ன பண்ணணும்னா டேப்பை ஒட்டி விட்டுடணும். இந்த டேப் ஒட்டுறதுனால காற்று கம்மியாக வருமோன்ற பயம்லாம் வேணாம், சூப்பராக காற்று வரும். ஒயிட் கலர் ஃபேனுக்கு மட்டும் தான் டேப் ஒட்டணும்னு இல்லை, எல்லா கலர் ஃபேனுக்கும் டேப் ஒட்டலாம். நான் எல்லா கலருக்கும் தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி டேப் ஒட்டி வச்சுருக்கேன். மறக்காத ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய டிப்ஸ்க்கு இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத லைக் பண்ணுங்கள்.